Anbu Suzh Ulagu உறவுகளுக்கு வணக்கம். பொதுவாக பண்டிகைகள் பார்த்திங்கன்னா எல்லாரும் இன்பத்தோட சந்தோஷத்தோட எல்லாரும் எல்லாமும் பெற்று நல்லபடியாக கொண்டாடணும் அப்படின்றதான் நம்ம அன்பு சூழ் உலகோட நோக்கம். ஸோ அதன்படி தீபாவளிக்கான ஒரு சில நலத்திட்ட உதவிகளை நம்மளுடைய பயனாளர்களுக்கு நம்ம வந்து செஞ்சுருப்போம். அதன் தொடர்ச்சியாக இந்த கிறிஸ்மஸ்க்காகவும் நம்ம ஒரு சின்ன ஒரு விழாவாக மக்களோட மக்களாக கொண்டாடணும், ஒருவருக்கு ஒருவர் கொடுத்து வாழணும், இந்த பண்டிகைகளை வந்து சந்தோஷமாக கொண்டாடணும் நோக்கத்தோட கொடைக்கானலில் நம்ம ஒரு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதன் தொடர்ச்சியாக தான் இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது குடும்பங்கள் வரைக்கும் இங்கே வந்து அசம்பிள் ஆகியிருந்தாங்க. ஸோ ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு மூமெண்ட்டு. ஏன்னா நிறைய இங்கே மலை கிராமங்களில் மலை கிராமத்தில் உள்ள மக்களுக்கு பொதுவாக இங்கேருந்து எந்தவித உதவிகளும் போய் சேராத சூழலில் இங்கே உள்ள ஒரு சர்ச்சை நம்ம அணுகி ஸோ அவங்களுக்கான நலத்திட்டங்களை நம்ம செய்ய ஆரம்பித்தோம்.
அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே பண்டிகை நாளே கொண்டாட்டம் தான். ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நம்ம வந்து திருமங்கலம் நகரில் வந்து தீபாவளி கொண்டாட்டம் மிக விமர்சையாக கொண்டாடி முடித்தோம். இப்போ டிசம்பர் மாதம் வந்துருச்சு. டிசம்பர் நாளே Christmas கொண்டாட்டம் தான். ஸோ Christmas கொண்டாட்டத்துக்கு வந்து இப்போ வந்து நம்ம Christmas கொண்டாட்டத்துக்கு ரெடியாக வந்திருக்கோம். இங்கே வந்து கொடைக்கானலில் இருக்கக்கூடிய ஒரு முப்பது குடும்பங்களை தேர்ந்தெடுத்து அந்த குடும்பங்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குறதுக்காக வந்திருக்கோம். அதில் வந்து மக்கள் எப்படின்னா பழங்குடியின மக்கள், சாலை ஓரத்தில் இருக்கக்கூடிய மக்கள், விவசாய குடும்பத்தை சேர்ந்த மக்கள், பொருளாதாரத்தில் பின்தங்கிய குடும்ப மக்களை தேர்ந்தெடுத்து பண்ணிகிட்ருக்கோம். இந்த இடத்த வந்து நமக்கு வந்து இந்த நிகழ்வை வந்து நமக்கு ஒருங்கிணைச்சு கொடுக்கறதுக்காக வந்து Mount Zion Lutheran Church Locket Kodaikanal அந்த குழுமத்தை சேர்ந்தவர்கள் வந்து அந்த சர்ச்சில் இருக்கக்கூடிய மெம்பர், பாஸ்டர், மெம்பர்ஸ் எல்லாம் வந்து நமக்கு வந்து இதுக்கு உதவி செஞ்சுருக்காங்க. இந்த வென்யூவில் தான் வந்து நம்ம இப்போ இந்த நிகழ்வை நடத்த போகிறோம். ஸோ இந்த நிகழ்வுக்கு பார்த்திங்கன்னா கொடைக்கானல்ன்றதுனால வந்து மலை மலை பிரதேசம், குளிர் அதிகமாக இருக்குன்றதுனால போர்வை சேர்த்து வழங்குறோம். அதே மாதிரி ரெயின் அதிகமாக இருக்குன்றதுனால மிஸ்டர் ரகுநாத் அப்படின்றவர் வந்து ஹியூமானிட்டி ஃபவுண்டேஷன் அவங்க வந்து எல்லாருக்கும் குடைகள் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த Christmas கொண்டாட்டத்தில் நம்ம வந்து கேக்கை பரிமாறி, மகிழ்ச்சியை பரிமாறி, குடைகள், அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் போர்வைகளை வழங்குறதுக்காக வந்திருக்கோம். மொத்தம் முப்பது குடும்பங்கள் பயனடைய போகிறாங்க.
கடவுள் நம்மேல் வெளிப்படுத்திய அன்பை இந்த நாட்களிலே அதிகமாய் மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தும்படியாக கடவுள் ஒரு மாபெரும் கிருபையை நமக்கு தந்திருக்கிறார், வாய்ப்பை தந்திருக்கிறார். பிறருக்கும் பறைசாற்ற வேண்டும், இந்த மகிழ்ச்சியை மற்றவர்களோடும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். திருச்சபையோடு இணைந்து அன்பு சூழ் அறக்கட்டளை உலகு என்ற தொண்டு நிறுவனம் இந்த மாபெரும் நற்காரியத்தை செய்ய முன்வந்திருக்கிறது. தாழ்மையுள்ள தாய்மடி தலை சாய்க்கலானார், இங்கு தாழ்மையுள்ள தாய்மடியில் தலை சாய்க்கலானார். குளிரும் பனியும் கொட்டினில்லே கோமகன் தொட்டினில்லே, ஆரீரோ ஆரீரோ ஆரிராரோ ஆராரோ ஆராரோ ஆரிராரோ. மவுண்ட் சியோன் லுத்தரன் திருச்சபையும் இந்த சிறு முயற்சியை எடுத்திருக்கிறது. இதை வைத்து நீங்கள் நெடுநாளெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, ஒரு சிறிய ஒரு இதுதான். ஆனால் இது மகிழ்ச்சிக்கான ஒரு அன்புக்கான ஒரு அடையாளம், ஒரு அடையாளம்.
பொதுவாகவே பண்டிகைனாலே அன்பை பகிர்தல். Christmas இல் வந்து இந்த வருட Christmas வந்து சென்னை மற்றும் கொடைக்கானலில் நம்ம அமைப்பு சேர்ந்து பண்ணுறோம். இதில் என்ன இருக்குன்னா எல்லாமே உழைப்பு தான். ஐயா சொன்ன மாதிரி இது ஒரு ஒருத்தரும் ஒரு ஒருத்தவங்களாம் அவங்கவுங்க நன்கொடையாக கொடுத்தது தான். மளிகை பொருட்கள் இருக்குது, அரிசி, பருப்பு, உளுந்து. இந்த பண்டிகையை சந்தோஷமாக கொண்டாடுறதுக்கு தேவையானது இருக்குது. ஸோ நான் கொடைக்கானல் போகிறேன் சார், இந்த தடவை கொடைக்கானலில் போய் ஒரு முப்பது குடும்பங்களுக்கு நலத்திட்ட உதவி பண்ணுறோம் சார்னு சொல்லி நண்பர் ஒருத்தரை ரீச் பண்ணேன். அப்போ மழை காலமாக இருக்கேன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு கொடை கொடுத்துருங்கன்னு சொல்லி கொடையும் கொடுத்துருவோம். ஸோ இருபத்தஞ்சி குடும்பங்களுக்கு ஒரு ஒரு கொடை. ஸோ இதெல்லாம் தான், அதாவது ஒரு கை தட்டினால் ஓசை வராதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒருத்தரோட உழைப்பு கிடையாது, பல்வேறு மக்களோட ஒன்றிணைந்து செஞ்சது.
உங்கள் அனைவருக்கும் இனிய Christmas நல்வாழ்த்துக்கள். ஆ ஆ ஓகே, போயிட்டு வாங்க. வாங்க, சீக்கிரம் வாங்க.
Christmas ஐ பொறுத்த வரைக்கும் என்ன ஸ்பெஷல்னால், இங்கே ஒரு எல்லா மக்களும் இதை கொண்டாடணும். எல்லாரும் இங்கே ஜாதி பேதம் இல்லை, மத பேதம் இன்றி ஒரு மனுஷனுக்கு இன்னொரு மனுஷன் உதவணும். அந்த மனிதநேயம் தொடர்ச்சியாக நம்ம எல்லாத்துக்குள்ளேயும் கொண்டு போய் சேர்க்கணுன்ற நோக்கத்தில் தான் நம்ம இந்த Christmas ஐ வந்து ஒரு காரணமாக பயன்படுத்தி நம்ம இங்கே கொண்டாட ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இது போக நம்ம ஏற்கனவே தீபாவளி அப்போ கிட்டத்தட்ட மதுரையில் திருமங்கலத்தில் நிறைய குடும்பங்கள் வந்து பயனாளர்களாக இருந்தாங்க. ஸோ இங்கே இந்த மலை கிராம மக்களுக்கு Christmas ஐ ஒரு காரணமாக வச்சு நம்ம Christmas கொண்டாட்டமாக அல்லது Christmas நலத்திட்ட உதவியாக செய்யலான்றது தான் பிளானாக இருந்துச்சு. ஸோ நிறைய நண்பர்கள் வந்தாங்க. சாண்டா கிளாஸோட அந்த கொண்டாட்டங்களோட மனநிறைவாக இந்த விழா முடிஞ்சுது.